பிலிப்பியர்கள் நிருபம் 4வது அதிகாரம் 7வது வசனம் வாசிங்க.
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
ஒரு கிருபையை தேவன் ஆயத்தமாக்கி வைத்தார். அது என்ன கிருபை தெரியுமா? உங்களுடைய இருதயத்தை, அந்த இருதயத்தின் நினைவாகிய அந்த சிந்தையை கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். கிறிஸ்து இயேசு எப்படிப்பட்டவர்? பரிசுத்தர். என்னிடத்தில் ஏதேனும் குற்றம் உண்டோ என்று கேட்ட தேவன், சிந்தையில் பரிசுத்தம் உள்ள தேவன், பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அப்போ உங்க சிந்தையும் அவருக்குள்ளாக அவராலே பரிசுத்தாவின் பலத்தினாலே பாதுகாக்கப்பட்டு அசுத்தம், இச்சை, மாம்சத்தின் கிரியைகள் இல்லாத அந்த எண்ணமே, அந்த சிந்தனையே, அந்த உணர்வே இல்லாத ஒரு கிருபையை தேவன் கொடுக்கக்கூடியவராகவே இருக்கிறார். அது மாற்றமே கிடையாது. ஏவாளுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க. தோட்டத்துல இருக்கிறா, பல வருஷங்களாட்டு அதே மரத்தை பார்க்கிறா, அதே கனியை பார்க்கிறா. அந்த சிந்தனையில அதை பறிச்சு சாப்பிடுங்கிற எண்ணமே அவளுக்கு இல்லை. ஃப்ரீயா இருக்கிறா, சந்தோஷமா இருக்கிறா. அதை பண்படுத்த தான் விட்டுருக்காங்க. அதை பக்கத்திலே இருந்து ஒருவேளை பண்படுத்தி கொண்டே இருக்கலாம். ஏன்னா பைபிள் வேதம் தெளிவாக சொல்லுது, ஆதாமையும் ஏவாளையும் அதை பண்படுத்த விட்டார். அப்போ அவங்களுக்கு வேலையில என்ன, அந்த தோட்டங்களை பராமரிக்கிறது அப்படி ஃப்ரீயா இருக்குது. அப்போ நிச்சயமா அந்த மரத்திலேயே பராமரிச்சிருக்க வாய்ப்புகள் இருக்கு, அடிக்கடி பார்க்கலாம். ஆனா எப்பவும் சாத்தான் வந்து எப்போ அந்த இருதயத்துல அதை விரும்பணுங்கிறத அந்த இச்சையை போட்டானோ அதுக்கு பிறகுதான் அந்த ஏவாள் அதை பறிக்கிறான், சாப்பிடுறான். அப்ப முக்கியமான ஒரு காரியம் என்ன? உங்க சிந்தனை காக்கப்படும். சாத்தான் ஏதேனும் ஒரு விதத்துல உள்ள வருவான், வந்து தேவனுடைய வார்த்தையை அவிசுவாசம் கொள்ளத்தக்கவாறு, அல்லது நீங்கள் எடுத்திருக்கக்கூடியதான தீர்மானம் பரிசுத்தமாக தான் இருக்கணுங்கிற தீர்மானத்தையே உங்களுக்கு குழப்புறதுக்காக அவன் பல அவிசுவாச இருமன சந்தேகம் நிறைந்த சிந்தனைகளை உங்களுக்குள்ள போடுவான். அதையெல்லாம் ஜெயித்து நீங்க எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்? பரிசுத்த ஆவியுடைய பெலனுடையவராக இருக்கணும். இந்த நபர் கோபக்காரர், இந்த மனுஷன் நீதிமான், இந்த மனுஷன் லஞ்சம் வாங்காத மனுஷன், அது அந்த மனுஷனை குறித்து இருக்கக்கூடியதான காரியம். அப்ப அதே போல பரிசுத்த ஆவியான உங்களுக்குள்ள வருவாரேயானால் நீங்க அன்பு, சமாதானம், சந்தோஷம், இச்சை அடக்கம் போன்றதான அவருடைய குணங்களை வெளிப்படுத்தக்கூடிய உங்க குணம் இல்லை. மனுஷன் எல்லாருமே பாவ மனுஷன். அந்த ரத்தம் கழுவுது, அந்த ரத்தம் சுத்திகரிக்குது, அந்த ரத்தம் பரிசுத்தப்படுத்துது, அந்த பரிசுத்தாவின் வாசம் பண்ணுகிறார், அந்த பரிசுத்த பலன் இடை கட்டுது, அந்த பரிசுத்த பலன் நமக்குள்ள ஆட்கொண்ட பிறகு அப்படியே மாறும். அதான் அதுல அனுபவம். அப்ப எதுதான் முக்கியம்? அவரே உடையவர்களாகவே இருக்கணும். ரோமர்கள் நிருபம் 8வது அதிகாரம் 13வது வசனம் வாசிங்க.
மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள்.
அப்ப என்ன சொல்லுது? பரிசுத்த ஆவியை நீங்கள் விருப்பம் இருந்தோ இல்லையோ பெற்றுக்கொண்டுதான் ஆகணும், இச்சையை மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா ஆவியினால மட்டும்தான் சரீரத்தின் இச்சையை அழிக்க முடியும். வேதம் பொய்யே சொல்லாது. நான் ரட்சிக்கப்பட்டா போதாதா? மனம் திரும்பினா போதாதா? பாவமன்னிப்பட்டதா போதாதா? மேல போயிடலாமே. போக முடியாது, கீழே தான் கிடப்பீங்க. ஏன்? இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டுட்டீங்க, இன்னைக்கு மனம் திரும்பிட்டீங்க, இன்னைக்கு பாவரிக்கம் பண்ணிட்டீங்க, ஆனா நாளைக்கு இச்சைக்கு அடிமையா கீழே விழுந்துருவீங்களே.
வேதம் தெளிவா சொல்லுது. ஆவி, பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ள இருந்தா மட்டும்தான் அது இச்சை, சரீரத்தின் செய்கைகளை, இச்சை, மாம்சத்தின் கிரியை என்ன நான் சொன்னதான இச்சைகள். அந்த இச்சைகளை அது அழிக்கிறதுக்கு பரிசுத்த பலன் இருந்தா மட்டும்தான் முடியல முடியும். ஏன்னா இந்த உலகம் எல்லா விதமான இச்சைக்குள்ளதான் இருக்கு. இந்த உலகத்துக்குள்ள எல்லா இச்சையும் இருக்கு. அந்த உலகத்துக்குள்ள நம்ம இருக்கிறதுனால அதை மேற்கொள்ள ஒரே வழி பரிசுத்த ஆவியுடைய பலன் தான்.